ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்னோட குட்டி பாப்பாவுக்கு கையில் வந்து mehndi வச்சு கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்கிறேன். அவங்க வந்து கையில் mehndi வச்சு கேட்டாங்க. ஸோ அதுக்காக அவங்களோட கைகளில் mehndi அப்ளை பண்ண போகிறேன். வேண்டான்னு சொல்கிறாங்க. அண்டு ஃபஸ்ட்டு வந்து வச்சு விட கேட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அவங்களுக்கு இதை பார்த்ததுமே பயமாயிட்டு, ஸோ அவங்க வச்சு விட விடுறாங்களான்னு பார்க்கலாம். வச்சு விட அலோவ் பண்ணாங்கன்னா அவங்க கையில் வந்து நான் வந்து இதை எப்படி வந்து அப்ளை பண்ணணும்னு காமிச்சு கொடுக்குறேன் உங்களுக்கு, சரிங்களா? இல்லைன்னா என்னோடய கைகளையே எப்படின்னு காமிச்சு கொடுக்குறேன், ஓகேயா? ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய குட்டி பாப்பா வந்து அவங்களுக்கு வந்து கையில் இதை வச்சு விட வேண்டாம் அப்படின்னு இப்போ சொல்லியிருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப பயந்துகிட்டே இருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இது வேண்டாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து நான் வந்து அவங்களுக்காக தான் இது ஆசையாக வந்து ஷாப்பில் இருந்து வாங்கினேன். அண்ட் அவங்க கையில் வந்து நம்மளே வரைஞ்சி விட்டால் அவங்க வந்து ஒழுங்காக காமிக்க மாட்டாங்க. ஸோ அதனால தான் நான் இதை வந்து அவங்களுக்காகவே கடையில இருந்து வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. ஸோ நம்மளோட கைக்கு உள்ளாடி வந்து இதை வச்சு நம்ம வந்து இந்த mehndi அப்ளை பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அண்ட் இது குட்டி பாப்பாக்கானதுனால நான் வந்து அதை வந்து கட் பண்ணி குட்டியாக எடுத்துருக்கிறேன். அண்ட் இப்போ அவங்க வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து நான் வந்து இது என்னோட கைகளையே அப்ளை பண்ணி காமிக்கிறேன், சரிங்களா?
நீ கீழே வை, நீ கீழே வை,
ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இதை வந்து இருமா
இதுல வை, இதுல வை மம்மி, இதுல
ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நம்ம இப்படி எடுத்துக்கிட்டு அதை வந்து நம்ம கைகளில் எங்கே வைக்கணுமோ அந்த இடத்துல வந்து இப்படி அழகாக ஸ்டிக் பண்ணிக்கணும்.
நீ எனக்கு வேண்டாம், நீ வை.
ஸ்டிக் பண்ணதுக்கு அப்புறமா பார்த்து இப்படி எங்கே வேணுமோ அதில் வந்து அது வந்து அழகாக ஸ்டிக் ஆயிரும். எங்கே வேணுமோ அந்த இடத்துல நம்ம வச்சுக்கிட்டு அதுக்கு மேலே அழகாக வந்து நம்ம வந்து இந்த கோனை அப்ளை பண்ண வேண்டியது தான். ஸோ பார்த்தீங்கன்னா என்னோடய குட்டி பாப்பா வந்து அவங்க கையில் அப்ளை பண்ண விடவே இல்லை. அண்டு என்னோடய கையில் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா அதுக்கும் அவங்க என்ன அலோவ் பண்ணலை. அவங்க என்ன பண்ணிகிட்ருக்காங்கன்னு நீங்களே பாருங்கள். அதை எடுத்து செ செவத்தில் ஒட்டி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. அண்டு சரி ஓகே, நம்ம அவங்கக்கிட்ட கேட்டு பார்க்கலாம். பேபி கொடுங்க, மம்மிக்கு கொடுங்க, மம்மிக்கு கையில் வைப்போம், இதில் வச்சுருங்க. ஸோ என்னோடய குட்டி பாப்பாவே என்னோடய கையில் வந்து ஒட்டி விட்டுருக்காங்க. ஸோ இப்போது என்னோடய கையில் வந்து நான் வந்து ஒட்டியாச்சு. என்னோடய குட்டி பாப்பா டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அண்ட் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து மெஹந்தியை வந்து ஃபுல்லாக அப்ளை பண்ண வேண்டியதுதான். ஸோ நான் அப்ளை பண்ண போகிறேன்.
மம்மி என்ன?
மெஹந்தி
நீங்க என்ன மம்மி?
நான் மெஹந்தி அப்ளை பண்ணுறேன்.
மம்மி எல்லாரும் டிவில பாக்குது.
என்ன பேபி டிவியில் பார்க்குறாங்களா? இங்கே பாருங்கள் மம்மி என்ன பண்ணிகிட்டு இருக்கேன்னு பாருங்கள்.
மம்மி என்ன பண்ணத?
மம்மி mehndi அப்ளை பண்ணுறேன்.
ம்
பேபிக்கு வேணுமா?
வேண்டாம்,
ஏன் வேண்டாம்?
எனக்கு கடையில் போய் வாங்கணும்.
என்ன வாங்கணும்?
இன்னைக்கு வட்டக்கு வாங்கணும்.
வாங்கணுமா? ஸோ இப்போது மம்மி வந்து ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. மம்மி என்ன பண்ணியாச்சு?
ஃபுல்லாக பண்ணாச்சு.
ஃபுல்லாக மக்களே கேமராவை டிஸ்டர்ப் பண்ணாத, தள்ளி வாங்க.
நீங்க என்ன
நான் என்ன பண்ணுறேன்னா
நீங்க என்ன பண்றது?
நான் என்ன பண்ணுறேன்னா மெஹந்தி அப்ளை பண்ணிகிட்டு இருக்கேன்.
ம் நீ மெண்டன்சி பிடித்திருக்க. நீ
ஆமாம், மெஹந்தி கையில் ஃபுல்லாக மெஹந்தி அப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
பிள்ளைக்கு நீ வேணும்.
வேணுமா?
வேண்டாம், நீ மம்மிக்கு.
மம்மி அப்ளை பண்ணிட்டு தானே இருக்கேன் பேபி.
மம்மி அப்படி ஃபோன் சிலிக்குது.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே அப்ளை பண்ணியாச்சு. அந்த அந்த ட்ரேஸை யூஸ் பண்ணி கம்ப்ளீட்டாக வந்து அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஃபாஸ்ட் கோன் தான். ஸோ நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே விட்டுடலாம். ஃபைவ் மினிட்ஸ் வந்து இது வந்து ட்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து வாஷ் பண்ணலாம்.
Green,
ஆக்சுவலி இது வந்து ஒழுங்காக பண்ண முடியல. என்னோடய குட்டி பாப்பா என்னை வந்து ஃபுல்லாக டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க.
four,
அதனால் என்னால் வந்து ஒழுங்காக பண்ண முடியல.
round, yeah, round, round and round, round and round.
நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது நான் இன்னும் பெட்டராக வந்து ட்ரை பண்ணுவேன். அண்ட் இது வந்து completely வந்து நம்ம குட்டி பாப்பாக்களுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு தான் பெட்டராக இருக்கும். ஏன்னா நம்ம வந்து அழகாக நமக்கு பிடிச்ச மாதிரியே நிறைய டிசைன்ஸ் வந்து நம்மளே வந்து வரைஞ்சிக்கலாம்.
A B and a bicycle, round and round.
இது வந்து குட்டி பாப்பாக்களுக்கு யூஸ் பண்ணலாம். so mostly நீங்கள் வந்து இதை அவங்களுக்கு தூங்கும்போது யூஸ் பண்ணுங்கள். அப்போ எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இருக்காது.
Ah, ooh, cha.
அவங்க கையில் வந்து அழகாக நம்ம வச்சுட்டு அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்துடலாம். மற்றபடி நீங்கள் வந்து யூஸ் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த மாதிரி disturb பண்ணிக்கிட்டு இருப்பாங்க, விரும்ப மாட்டாங்க, பயமும் படுவா பயப்படுவாங்க.
Door, a bicycle, open it, shut,
என்னோடய குட்டி பாப்பா அவங்களா தான் கேட்டாங்க அவங்களுக்கு வேணும் அப்படின்னு.
open it,
பட் இப்போ வந்து வேண்டாம் அந்த மாதிரி சொல்கிறாங்க, பயமாக இருக்குது அந்த மாதிரி.
open it,
ஸோ அதனால் அவங்க தூங்கும்போது வந்து நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து ட்ரை ஆகியாச்சு. அண்ட் வந்து நான் வந்து வாஷ் பண்ணிவிட்டு வந்தாச்சு. அண்ட் இதுதான் இதுதான் ஃபைனல் ரிசல்ட். ஸோ இதுதான் ஃபைனல் ரிசல்ட். பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்குது. ஏன்னா அந்த மாடல் வந்து இப்படி தான் இருந்துச்சு. ஸோ இப்படி தான் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டு கவுண்ட் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அண்ட் ஃபைவ் மினிட்ஸ் தான் ட்ரை பண்ணுறதுக்கு விட்டுருக்கேன். இதுதான் நம்மளோட ஃபைனல் ரிசல்ட். எப்படி இருக்குன்னு பாருங்கள். அண்ட் வந்து நான் வந்து செட் பண்ண பிளேஸ் வந்து ப்ராப்பராக இல்லை, கொஞ்சம் மேலே ஒசத்தி வச்சுருக்கணும் அப்படின்னா இன்னும் பார்க்குறதுக்கு க்யூட்டாக இருக்கும்.
Super,
அண்ட் இங்கே நீங்கள் பண்ணால் கூடவும் நல்லா இருக்கும்.
super day.
ஸோ நீங்கள் வந்து உங்கள் குட்டி பாப்பாக்களுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா நைட் டைம் வந்து ட்ரை பண்ணுங்கள், சரிங்களா?
அவங்க வந்து தூங்கும்போது அவங்களுக்கு வந்து ட்ரை பண்ணுங்கள், அப்போ வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன ஷேப் வேணும்னாலும் நீங்கள் வந்து கடையில் போய் கேட்டிங்கன்னா அவைலபிளாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் வாங்கி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதை தான் சூஸ் பண்ணேன். அண்ட் அதோட ஃபைனல் ரிசல்ட் இதுதான். இது எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் இது எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய் பாய் சொல்லுங்கள்.
Hi mummy.
பாய் சொல்லுங்கள்.
பாய்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணு.
பாய்.
பாய்.